காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by the latest group of schools, C B S E and Metric, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா காரைக்குடி ஆறுமுக நகரில் உள்ள காஸ்மாஸ் லயன்ஸ் அரங்கத்தில் நடைபெற்றது. காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் புதிய நிர்வாகிகளாக பழனிவேல் தலைவராகவும், துர்காதேவி செயலாளராகவும், பாலு பொருளாளராகவும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் பி ரகுவரன் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி சிறப்புரை நிகழ்த்தினார். எஸ் எஸ் பாரி பரமேஸ்வரன் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். ஜானகிராமன், ஜான் பிரிட்டோ ஆகியோர் சேவை திட்டங்களை நிறைவேற்றி சிறப்புரை நிகழ்த்தினர். பாண்டியன், ஆர் சித்தார்த்தன், ஆனந்தகுமார், முருகேஸ்வரி, முத்தையா, பழனிவேல், பாலு ஆகியோர் வாழ்த்துரை நிகழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.